விழுப்புரம் சட்டக்கல்லூரியில் கலைஞர் விளையாட்டு உபகரண வழங்கும் விழாவில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் 688 ஊராட்சிகளுக்கு 825 விளையாட்டு உபகரண தொகுப்புகளை வழங்கினார். தொடர்ந்து 34.16 கோடி மதிப்பில் 295 மகளிர் சுய உதவிக்குழுக்கு கடன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி, சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்னியூர் சிவா, லட்சுமணன், விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், விளையாட்டுத் துறையில் வளர வேண்டும் என்பதற்காக கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாகவும், ஆண்களை விட பெண்கள் விளையாட்டுத் துறையில் வளர வேண்டும் என்பதற்காகவும் திறமைக்கு பணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்று இந்த திட்டம் துவங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஆரம்ப கல்வியில் உடற்கல்வி மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக தமிழக விளையாட்டுத்துறை மற்றும் கல்வித்துறை இணைந்து ஓடி விளையாடு பல்நோக்கு பயிற்சி மையம் மூலம் தமிழகம் முழுவதும் ஓடி விளையாடு உடல் திட்டத்தை விழுப்புரத்தில் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, வனத்துறை அமைச்சர் பொன்முடி ஆகியோர் கூட்டாக துவக்கி வைத்தனர். 5 மாவட்டங்களைச் சேர்ந்த 54 பள்ளிகளுக்கு ஜிம்னாஸ்டிக், மல்லர் கம்பம் உள்ளிட்ட விளையாட்டுக்கு தேவையான உபகரணங்களையும் அப்பொழுது அவர்கள் வழங்கினர். மல்லர் கம்பம் மாணவர்கள் 50 மாணவர்கள் 50 கம்பங்களில் யோகாசனங்களை செய்து காட்டினர். மேலும் மகளிர் கயிறு மற்றும் கம்பங்களில் ஏறி யோகாசனங்களை செய்து காட்டினர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ஆரம்ப கல்வியில் மாணவர்களுக்கு உடல் தகுதி ஒழுக்கத்துடன் வளர வேண்டும் என்பதற்காகவே இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும், கல்வித்துறையின் மூலம் இது அனைத்து பள்ளிகளிலும் கொண்டு செல்லப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழ் வளர்த்துறை மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் விழுப்புரத்தில் 9 கோடியே 70 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள இடஒதுக்கீட்டு போராளி மண்டபத்தை, முன்னாள் அமைச்சர் கோவிந்தசாமிக்கு புதிதாக கட்டப்பட்டுள்ள மண்டபத்தையும் அவர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், திண்டிவனத்தில் அமைந்துள்ள பேருந்து நிலையம், விழுப்புரத்தில் அமைந்துள்ள போராளிகளுக்கான மண்டபம் மற்றும் முன்னாள் அமைச்சர் கோவிந்தசாமிகளுக்கான மண்டபம் ஆகியவற்றை விரைவில் திறக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் சி. பழனி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். 108 திவ்ய தேசங்கள் அமைந்துள்ள நடுநாட்டில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் விமான கோபுரங்களுக்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வேத விற்பனர்கள் மந்திரம் முழங்க யாகசாலையிலிருந்து புனித நீர் கொண்டுவரப்பட்டு லட்சுமி நாராயணர் மூலவர் மற்றும் கோதண்டராமர், கனகவல்லி தாயார், ஆண்டாள், சக்கரத்தாழ்வார் உள்ளிட்ட 7 கோயில் கோபுரங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் பொதுமக்களுக்கு தெளிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை சிறப்பாக தரிசனம் செய்தனர். மகாத்மா காந்தி கண்ட கனவை நினைவாக்கும் வகையில் மத்திய அரசால் கொண்டுவரப்பட்ட திட்டம்தான் தூய்மை இந்தியா திட்டம். அனைவருக்கும் கழிவறை, தூய்மையான நகரம், கிராமம் உருவாக்குவதே இந்த திட்டத்தின் நோக்கம். மாணவர்கள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் இந்த திட்டத்தில் இணைந்து தூய்மையான பாரதத்தை உருவாக்கி வருகின்றனர். மத்திய அரசின் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறையின் அங்கமான நேரு யுவகேந்திரா அமைப்பின் மூலம் தீபாவளியுடன் பாரதம் என்ற எண்ணத்துடன் கடந்த 23ஆம் தேதி தொடங்கப்பட்ட இந்த தூய்மை திட்டத்தின் மூலம் கல்லூரி மற்றும் மாணவர்கள், தன்னார்வலர்கள் இணைந்து பல்வேறு இடங்களில் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். அவர்களுக்கு மத்திய அரசின் நேரு யுவகேந்திரா சார்பில் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மாவட்ட அலுவலர் ராமச்சந்திரன் மற்றும் சக்திவேல் ஆகியோர் இந்த சான்றிதழ்களை வழங்கினர். இதில் கலந்து கொண்ட மாணவிகள் இதுகுறித்து கூறுகையில்,
நேரு யுவ கேந்திரா குழு மூலியமா நாங்க விழுப்புரத்துல இருக்கிற குப்பைகளை வந்து நாங்க அகற்றணும். அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப ஆர்வத்தோட அந்த விஷயத்தை வந்து நாங்க செஞ்சோம்.
நேரு யுவ கேந்திரா மூலமா நிறைய அவேர்னஸ் கொடுத்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு.
விழுப்புரம் நகரத்தில் தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட எல்லிச்சத்திரம் அணை மற்றும் மத்திய மணிமண்டபங்களை கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்படும் நிலையில் உள்ளன. இதனை பார்வையிட்ட அமைச்சர் எ.வ. வேலு மற்றும் பொன்முடி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்பொழுது 5 கோடியே 70 லட்சம் மதிப்பிலான சமூக நீதி போராளிகள் மண்டபம் மற்றும் 4 கோடி மதிப்பிலான புதிதாக முன்னாள் அமைச்சர் கோவிந்தசாமிக்கு கட்டப்பட்ட மண்டபம் மற்றும் 86 கோடி மதிப்பில் தென்பெண்ணையாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள எல்லிச்சத்திரம் அணை ஆகியவை விரைவில் திறக்கப்பட உள்ளதாகவும் இந்த பணிகள் அனைத்தும் முடிவுற்றது உள்ளது என்று அவர் தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கல்லூரி பள்ளி மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துகள் துறை சார்பில் நடைபெற்ற இந்த பேரணியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தீபக் சிவாச்சி கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து இந்த பேரணி விழுப்புரத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்றது. போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் துண்டு பிரசுரங்களை வழங்கினர். மேலும் பொதுமக்களுக்கு இது குறித்த விழிப்புணர்வுகளையும் ஏற்படுத்தினர்.